டெலிகிராம் செயலியை உருவாக்கி அதன் தலைமை செயலதிகாரியாக இருப்பவர் பாவெல் துரோவ். 40 வயதான துரோவ் உலகின் முக்கிய பணக்காரர்களில் ஒருவர். அவரது சொத்து மதிப்பு 1,16,000 கோடி. 3 மனைவிகள் மூலம் 6 குழந்தைகளை பெற்று வளர்த்து வரும் துரோவ் விந்து தானம் மூலம் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கும் பயாலஜிக்கல் தந்தையாக இருக்கிறார். ரஷ்யாவில் பிறந்த பாவெல் துரோவ் அந்நாட்டின் தலைநகர் மாஸ்கோவில் ஒரு செயற்கை கருத்தரித்தல் மையத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக விந்து தானம் செய்து வருகிறார். குழந்தை வேண்டுமென விரும்பும் பெண்கள் இந்த கருத்தரித்தல் மையத்தை தொடர்பு கொண்டு பாவெல் துரோவின் விந்துவை தானமாக பெற்று குழந்தை பெற்றுக் கொள்கின்றனர். அப்படி விந்து தானம் பெறும் பெண்களின் பிரசவ செலவு முழுவதையும் பாவெல் துரோவ் ஏற்றுக்கொள்கிறார். பாவெல் விந்து தானம் செய்ததன் மூலம் 12 நாடுகளில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பிறந்துள்ளன. அவர்கள் அனைவருக்கும் தமது முழு சொத்தையும் வழங்கப் போவதாக பாவெல் துரோவ் அறிவித்துள்ளார். நான் என் குழந்தைகளிடம் எந்த வித்தியாசமும் காட்டப்போவதில்லை. இயற்கையாக பிறந்திருந்தாலும் விந்து தானம் மூலம் பிறந்திருந்தாலும் அவர்கள் அனைவரும் என் குழந்தைகளே. அவர்களுக்கு சம உரிமை வழங்கப்படும். அவர்களுக்கு என் சொத்துக்களில் பங்கு உண்டு. அதற்காக அவர்களுக்கு உயில் எழுதி வைத்திருக்கிறேன். 30 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு என் சொத்துக்கள் போய் சேரும் என பாவெல் துரோவ் கூறியுள்ளார்.